சரி, இப்ப இந்த யூரின் வந்து உடம்புக்கு நல்லதா, கூட எந்த உறுப்புக்கு நல்லது இவங்க சொல்ற மாட்டு மூத்திரம் குடிச்சா?
இல்லை இல்லை, அது பொதுவாகவே வந்து அதில் மினரல்ஸ் எல்லாம் இருக்குதுன்றான்.
ம்.
பொதுவாக ஒரு டானிக் மாதிரி எடுத்துக்கலாம்.
ம், ம்.
நோய்களை தீக்குன்னு சொல்ல முடியாது, நல்ல சக்தி உள்ள எதுன்றான்.
ம். ம், ம், ம்.
கர்ப்பிணி பெண்களுடைய யூரின்ல நிறைய சக்தி இருக்கும்.
அது மத்தவங்க குடிக்கலாமா?
மற்றவங்க குடிக்கிறது இல்லை, அந்த யூரினை வச்சு மருந்துகள் தயாரிக்கலாம்.
ஆ.
மருந்துகள் தயாரிக்கலாம்.
ம், ம், ம்.
சில இதெல்லாம் இதெல்லாம் பிரித்து பார்க்கணும்.
இல்ல, மருந்து தயாரிக்கிறது வேற, இவங்க ஃப்ரெஷ்ஷா நீங்களே பிடிச்சு நீங்களே குடிங்கன்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை, அது மாதிரி அது மாதிரி தெரியாது எனக்கு.
ஆ.
கர்ப்பிணி பெண்களுடைய இதில் வந்து நிறைய ஹார்மோன்ஸ் ஹார்மோன் தயாரிக்கிறதுக்கு அதெல்லாம் யூஸ் பண்ணும்.
ம், ம். இப்ப இவருடைய கருத்தை பாஜக தலைவர்கள்லாம் ஏற்பாங்களா?
ஏற்றுக்கிட்டு நாளையிலேருந்து மோடி காலையில் மூ மூத்திரம் குடிச்சாருன்னா ஆச்சரியம்.
ம், ம்.
மோடி அமித்ஷா வச்சு ஆரம்பிச்சு வச்சு யூரின், அதான் நான் காலையிலே ஒரு இது சொன்னேன்,
ம்.
மாப்சி அப்படின்னு பேர் வச்சு அதை விற்கலாம்.
ம்.
பெப்சி மாதிரி மாட்டு மூத்திரம் மாப்சி அப்படின்னு வச்சு பாட்டில் பண்ணி.
ம்.